ரிஷபராசி நேயர்களே, மெய்யன்பர்களே, உங்கள் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துகள், வணக்கங்கள், ஆசீர்வாதங்கள். ஆக ரிஷபராசி என்பது ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் அடையக்கூடிய அந்த இடமாகியால் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோரையும் சுலபமாக கவர்ந்து இழுத்து விடுவார்கள். ஆக உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் மிதுனத்தில் குரு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை தான் தரக்கூடியது. லாபஸ்தானாதிபதியே உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் வந்து சுபமான ஒரு நிலை இருக்கிறார். திருமணம் ஆகக்கூடிய அத்தனை இளம் பெண்கள் ஆண்கள் அத்தனை பேருக்கும் திருமணங்கள் கைகூடி வரும். ஆக நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். மேலும் இந்த புத்தாண்டு 2026 நீங்கள் மகிழ்ச்சி அடைக்கக்கூடிய அளவில் தான் இருக்கின்றது. சூப்பர் ஹிட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரிஷப ராசிக்கு எல்லாமே சாதகமாகத்தான் இருக்கிறது. சனீஸ்வர பகவானுடைய நிலைமையும் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் மீனத்தில். ஆக அவருடைய நிலையும் மற்றும் கேது நான்காம் இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களும் சிறப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாவது பார்வையாக துலாவையும் ஏழாவது பார்வையாக தனுசையும் பார்க்கிறார்கள். ஆக உங்களுக்கு பிள்ளைகள் வழியிலும் நல்ல மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். ஆக சிறப்பான ஒரு ஆண்டாகவும் நல்ல மகிழ்ச்சியான ஒரு நிலையும் ரிஷப ராசிக்காரர்கள் மேற்கொள்வார்கள். நல்ல நல்ல பலன்கள் இருக்கிறது. சனீஸ்வர பகவானுடைய அருள் கடாட்சியம் நிறைந்திருக்கிறது. ஆக உங்களுக்கு சில சில நேரங்களில் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். ஆகவே அதை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். உங்கள் இல்லத்தில் இருக்கின்ற மூதாதையர்கள் பெரியவர்களுக்கு நீங்கள் நல்ல மாதிரியான ஒரு வரவேற்பை கொடுத்தால் இன்னும் மகிழ்ச்சியும் சிறப்பும் உங்களுக்கு கூடி வரும். உங்கள் இல்லத்தில் அனைவருக்கும் திருமணம் ஏற்பாடு ஆகி கொண்டிருக்கின்ற யாவருக்கும் திருமணங்கள் கைகூடும். இதுவும் ஒரு சிறப்பான ஒரு பலனை தந்து கொண்டிருக்கிறது. ஆக உங்களுக்கு அந்த சிம்மத்தில் இருக்கின்ற கேது பகவான் நல்ல ஒரு பலனை ஞானக்காரகனாகவும் இருக்கின்றார்கள். உங்களுக்கு நல்ல ஒரு சுற்றுலா தலங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்பும் சிறப்பாக நடக்க இருக்கிறது. ஆக உங்களுக்கு பரிகாரமாக திருமலா திருப்பதி சென்று தரிசனம் செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆக திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் என்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு தான். ஆகவே ராகு பகவானுடைய நிலைமையும் நன்றாக இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து ஏழை எளியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு பொருள் உதவியும் செய்யலாம். முடியாதவர்கள் வார்த்தையால் கூட அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நிலையில் இருந்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாகவும் இருக்கும். நீங்கள் எண்ணியது கைகூடும். வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு கைகூடும். ஆக ரிஷபத்தில் ரோகிணியில் தான் இந்த ஆண்டே பிறக்கிறது. ஆக திருப்பதி சென்று வாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.